வணக்கம் நண்பர்களே, இன்று கொத்தடிமை தொழிலாளர்கள் ஒழிப்பு தினம் தமிழக அரசால் கடைபிடிக்கப்படுகின்றது. இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் அப்படி ஒரு தினம் கடைபிடிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அன்றைய ஜனாதிபதியால் அவசர சட்டமாக பிறப்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவசர சட்டம் வந்து மசோதாவாக சட்டமாக நிறைவேற்றப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட கடனுக்காக நீண்ட காலமாக தலைமுறை தலைமுறையாக கொத்தடிமையாக உழைப்பு சுரண்டல் வந்து கடைபிடிக்கப்படுவதுதான் கொத்தடிமை முறை என்று நாம் கூறுகின்றோம். ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த ஃபேமிலி தலைவர் வாங்கியிருப்பார். காலங்காலமாக ஒரு சந்ததி வந்து தொடர்ந்து வந்து உழைத்து எந்தவித வந்து விருப்பம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கொட்டடியில் வந்து அடைக்கப்பட்டு அவர்களை சுரண்டுவதுதான். இந்தியாவில் இன்றும் வந்து கொத்தடிமை முறை நீடிக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கொத்தடிமை முறை ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்று தமிழக அரசு அறிவிக்கின்றது. ஆனால் நடைமுறையில் பார்த்தோமானால் இது வடிவங்கள் வேறுபட்டிருக்கு. செங்கல் சூளைகள், ஆடு மேய்ப்பது, பெரிய பெரிய வந்து பெரிய பண்ணைகள் இன்றும் வந்து கொத்தடிமை முறை நீடிப்பதும், திருவள்ளூர் மாவட்டம் அதை சுற்றியுள்ள பகுதியில் கொத்தடிமை நீடிப்பதும் அதை வந்து மீட்பதும் நாம் தொடர்ந்து செய்தியாக பார்த்து கொண்டிருக்கோம். நடைமுறையில் வந்து சென்னை எடுத்துட்டோம்னா சென்னை வட சென்னையில் பல்வேறு நகைக்கூடங்கள் இருக்குது. வட இந்தியாவிலேருந்து இளம் சிறுவர்கள் அல்லது ஃபேமிலியாக வரவழைக்கப்பட்டு நீண்ட நேரமாக அவர்கள் வந்து நீண்ட நெடுங்காலமாக கொத்தடிமை முறையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கடனாக கொடுத்துவிட்டு அவர் எங்கேயும் வெளியே போக முடியாது, விரும்பிய வேலையை செய்ய முடியாது, விரும்பிய இடத்துக்கு போக முடியாது. கடனை அடைத்த பிறகும் அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்றுதான் இந்த கொத்தடிமை முறை இன்னும் நீடிக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் முடிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. ஆனால் இந்திய தொழிற்சாலைகளே நவீன நாஜிக்கூடங்கள் என்று இந்த மாதம் இரண்டாம் தேதி வந்த தீக்கதிர் ஒரு கட்டுரை குறிப்பிடப்படுகிறது. நவீன நாஜிக்கூடமாக அன்றைக்கு தொழிலாளர்கள் உழைச்சே சாக வேண்டும் என்றுதான் நாஜிகள் சிறை கூடம் இருந்தது. இன்றைக்கு என்ன சொல்கிறாங்க? எல்என்டி சிஇஓ என்ன சொல்கிறாரு? ஞாயிற்றுக்கிழமை மனைவியை பார்ப்பதை விட தொழிற்சாலையில் வேலை செய்வது மகிழ்ச்சியாக கருதுகிறேன் என்று கூறுகின்றார். அதன் பொருள் என்ன? தொழிலாளி வீட்டுக்கே போகாத, நீ உழைச்சி உழைச்சி வந்து முதலாளிக்கு நல்லா சம்பாரித்து கொடு என்பதுதான் அடிப்படையில் இருக்குது. கடந்த அறிக்கையை கடந்த ஆண்டு அறிக்கையை நாம் பார்த்தோமானால், பொருளாதார ஆய்வறிக்கை பார்த்தோமானால், கார்ப்பரேட் முதலாளிகளின் வருவாய் பதினைஞ்சு மடங்கு கூடியிருக்கின்றது. அதுக்கு நிகராக தொழிலாளர் வருவாய் எட்டவே இல்லை. அப்போ கொத்தடிமை முறை பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி தன்னை வந்து தகவமைத்துக் கொண்டு தான் இருக்கின்றது. இதன் ஏன் நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கின்றனா, நாம் இந்த செய்தி மூலம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான இந்தியாவின் முதல், ஆனால் அதான் கருதப்படுகின்றது, முதல் கொத்தடிமை முறை இதற்கான வழக்கு என்பதை கருதலாம். ஆந்திராவில் பெத்தகோ குண்டலா, சின்னகோ குண்டலா என்ற கிராமத்தில் ஒரு கொத்தடிமை முறை நீடித்து வேலை செய்கின்றது. அதில் ஒரு கேசினி என்ற ஒரு நபர், அவருடைய பண்ணையில் பெத்த ராமையா, சின்ன ராமையா, நடு ராமையா, மூணு பேர் அண்ணன் எல்லாம் ராமையா தான் பேர். ஆக வந்து பெத்த ராமையா, சின்ன ராமையா, நடு ராமையா என்று கொத்தடிமையாக அவர்கள் வேலை செஞ்சுக்கிறாங்க, தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் வாங்கிய கடனை விட அதிகமாக அவர்கள் பணியாற்றினார்கள். அவரை விடுவிக்க முடியவில்லை, அவங்க வெளியே போக முடியல. இந்த செய்தி ஐஏஎஸ் அதிகாரியான பி எஸ் கிருஷ்ணன் ஏதோ அவர்கள் போய் சேருகின்றது. அவர் வந்து அன்றைய ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர் கிருஷ்ணாரெட்டியிடம், அனந்தபூர் கிருஷ்ணாரெட்டியிடம் அந்த தகவலை பரிமாறுகின்றார், உதவ சொல்கின்றார். அனந்தபூர் கிருஷ்ணாரெட்டி ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் விடுகின்றார். வழக்கறிஞர் நோட்டீஸ் விட்ட பிறகு கூடுதலாக கொடுமையை நீடிக்க வழக்கு செய்கின்றது. அவர்கள் மீது கொடுமையான அட்ராசிட்டிஸ் வந்து அடக்குமுறை கொண்டப்படுகிறது. இந்த பிரச்சனையை அவர் கவனத்துக்கு கொண்டு வந்த உடனே அந்த பகுதியில் உள்ள அன்றைய ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இன்ஸ்பெக்டர், தலித் சமூகத்தை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் சி ஓபையா, அவரிடம் இந்த விஷயம் போகின்றது. பிரச்சனை வந்து அவர்கள் சட்டப்படியாக முடித்து விடுகின்றார்கள். இந்தியாவிலேயே முதல் கொத்தடிமை விடுவிக்கப்பட்ட வழக்கு இதுவாகத்தான் இருக்க முடியும். ஆந்திராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு அன்றைய ஆந்திர அரசாங்கம் அதை பிரச்சனையை சரி செய்தது. அநேகமாக இந்தியாவிலேயே முதல் கொத்தடிமை வழக்கு இதாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைய கொத்தடிமை உழைப்பு, கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு நாளான பிப்ரவரி ஒன்பது அன்று இந்த செய்தியை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தியை குறிப்பிடுகின்றேன். நன்றி.